அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை செய்து முடிப்பார். எப்பொழுதும் ஆண்டவருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் ஒருவரே கடைசி வரை உங்களை நடத்தக்கூடியவர். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இவள் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். ஆம் பிரியமானவர்களே, காயப்படுத்தும் வார்த்தைகளினாலே கலங்காதிருங்கள். நம்மை சுற்றி எப்பொழுதுமே நம்மை மனமடிவாக்குகிற நபர்கள் இருப்பார்கள். சிலருடைய வார்த்தைகள் நம்மை வேதனைப்படுத்திவிடும், கலங்கடித்துவிடும், துக்கத்தை அதிகரித்துவிடும். காயப்படுத்துவதற்கென்றே ஒரு சிலர் நம்மை சுற்றி இருப்பார்கள். அவருடைய வார்த்தைகள் ஈட்டியைப் போல, அம்பை போல இருக்கும். ஆனால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், காயப்படுத்தும் வார்த்தைகளை கேட்டு கலங்காதிருங்கள். நீங்கள் கலங்குவதை விட கர்த்தரிடத்திலே உங்கள் காரியங்களை அறிக்கையிட்டு விடுங்கள். அழுவதை விட ஆண்டவரை நோக்கி பாருங்கள். காயப்படுத்துகிற வார்த்தைகள் உங்களை கலங்கடிக்குமானால் நீங்கள் முன்னேறவே முடியாது. மாறாக இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். காயப்படுகிற சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுமானால், யார் மூலமாகவோ நீங்கள் காயப்பட்டிருப்பீர்களானால், இன்று ஆண்டவரிடத்தில் அந்த காரியத்தை ஒப்புக் கொடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார். இங்கே அன்னாள் என்கிற சகோதரியை அவளுடைய சக்களத்தியாயிருந்த பெனின்னாள் என்பவள் அன்னாளுக்கு பிள்ளை இல்லை என்கிறதை காரணம் காட்டி தேவ ஆலயத்திலே செல்லும் போதெல்லாம் அவள் மனமடிவாக்கிக் கொண்டே இருப்பாள். நிந்தையான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருப்பாளாம். அப்பொழுது அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள். அவள் உணவு ஆகாரங்கள் போன்றவைகள் எடுத்துக்கொள்ள அவள் மனது இடம் கொடுக்கவில்லை. மிகுந்த வேதனை. ஆனால் ஒருமுறை அவள் இந்த மனமடிவான சூழ்நிலையை ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் கசந்து அழுது ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, நான் நிந்தையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மனமடிவாக்கப்பட்டிருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானால் அதை உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று தேவ சமூகத்தில் மன்றாடி ஜெபித்தாள். ஆண்டவர் அவரிடத்தில் கேட்ட அவளுடைய விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து சமாதானத்துடனே அவளை திரும்ப அனுப்பி வைத்தார். ஆண்டவர் அவளை நினைத்தருளினார்.
சற்று நாட்களுக்கு பிற்பாடு, சில மாதங்களுக்கு பிற்பாடு தேவன் அவருக்கு ஒரு நல்ல ஆண் பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தாள். அவள் இப்படி சொல்லுகிறாள், கர்த்தருக்குள் என் இருதயம் களி கூறுகிறது, என் கொம்பு உயர்ந்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மை சுற்றி இப்படி காயப்படுத்துகிற நபர்கள் இருக்கிறதினாலே நாம் காயப்பட்டு வேதனைப்பட்டு அவருடைய வார்த்தையினாலே நிந்தையினாலே அவமானப்பட்டு நொறுக்கப்பட்டு நாம் நமக்கு விதித்த பாதை விட்டு கடந்து போய்விடக்கூடாது. அழுது கொண்டே இருக்கக்கூடாது, புலம்பி நின்றுவிடக்கூடாது. மாறாக எழும்பி பிரகாசிக்க வேண்டும். எந்த இடத்துல காயப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் காயத்தை கட்டி உங்களை தலை நிமிர பண்ணுவார். நீங்கள் வேதனையை அடைந்த இடத்துல வெற்றி வீரனாக வெற்றி வாழ்க்கை வாழும்படி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். உங்கள் காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு போய் சொல்லுங்கள். சில இடத்துல உங்களை குறைவாக மதிப்பிட்டு பேசுவார்கள். செய்யாத குற்றத்தை கூட உங்களுக்கு விரோதமாய் சொல்லி உங்களை வேதனைப்படுத்துவார்கள். கலங்காதிருங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எந்த காயமும் உங்களை கட்டி போட்டு விடக்கூடாது. மாறாக காயம்பட்ட நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து போகுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய பாதையை வைத்திருக்கிறார். இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். வனாந்திரத்திலே வழியிலும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துகிறார். நிந்தையான வார்த்தைகள், காயப்படுத்துகிற வார்த்தைகள் உங்களை சோர்ந்து அமர பண்ணிவிடாதபடிக்கு இன்று ஆண்டவரிடத்தில் அந்த காரியத்தை ஒப்புக்கொடுங்கள். தேவன் உங்களை உங்கள் காயங்களை கட்டி சந்தோஷமாக்கி மகிழ்ச்சிக்குள்ளாக மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, காயப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலப்படுத்தி திடப்படுத்தி காத்துக்கொள்ளுவீராக. உம்முடைய சமூகத்திலே கடந்து வரும்போது அன்னாள் தன் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தது போல, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது போல, இவர்களும் தங்கள் காயங்களிலிருந்து விடுபட்டு தேவனுக்குள்ளே மகிழ்ந்து களி கூற உதவி செய்யும். இந்த நாள் உம்முடைய சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, காயப்பட்டாலும் கட்டுப்போடுகிறவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆமேன்.